கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
இன்னைக்கு நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, தம்பியோட பிறந்த நாளுக்கு நம்ம வந்து ட்ரெஸ் வந்து எடுக்க போகிறோம். அதாவது தம்பியோட birthday shopping vlog தான் பார்க்க போகிறீங்க. தம்பியோட பிறந்தநாளுக்கே நம்ம வந்து இருக்க மாட்டோம், ஏன்னா நம்ம வந்து மதுரை போயிடுவோம். இன்றைக்கி நம்ம வந்து இங்கே வராமல் இருந்திருந்தோம் அப்படின்னா ஒரு தடவை லீவ் கேட்டு நம்ம வந்து வந்திருக்கலாம். இன்றைக்கி லீவ் விட்டனால தம்பியை பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்ட்டு வந்துட்டோம். கண்டிப்பாக பிறந்தநாளுக்கு வர முடியாது. சரி, துணினாச்சும் பிள்ளைக்கு எடுத்து கொடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். துணி எடுத்து கொடுக்கறதுக்காக இப்போ நம்ம வந்து தம்பியை கூட்டிகிட்டு திண்டுக்கல் வந்து போக போகிறோம். இன்றைக்கி ஒரு நாள் தான் நம்ம அவங்க கூட இருக்க போகிறோம். பிறந்தநாள் கூட, பிள்ளையோட பிறந்தநாள் கூட வராமல் அப்படி என்ன அவங்க ரெண்டு பேருக்கும் கலெக்டர் வேலை அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து நினைப்பீங்க. நேற்று வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா, முந்தா நேற்று வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் மாதிரி நம்ம ஆடிஷனில் செலக்ட் ஆகிருக்கோன்னு. அதுக்காக தான் நம்ம வந்து போகிறோம். அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் தானே நம்ம வந்து வர முடியும். அதனால நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம பிள்ளை வந்து நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு, பிள்ளைக்காக கஷ்டப்படுறதுல தப்பு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பிறந்தநாள் வந்து வருஷம் வருஷம் நம்ம பார்த்துக்கலாம். இந்த இது வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்காது, இது ஒரு வாய்ப்பு அப்படின்ட்டு நம்ம வந்து வந்திருக்கோம். துணி எடுத்து கொடுக்கறதுக்காக தம்பியை கூட்டிகிட்டு போக போகிறோம். நம்ம போயிட்டு என்னென்னலாம் பண்ணுறோம் அப்படின்றத பற்றி தான் இந்த vlogல நீங்கள் பார்க்க போகிறீங்க.
நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நேற்று முந்தா நேற்று வீடியோ போட்ட உடனே ஒருத்தவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, படத்தில் நடிக்க போகிறது பெருசு இல்லை, அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படி இப்படின்லாம் சொல்லி நிறைய கமெண்ட் பண்ணேன். இப்போ தான் நான் மொத மொத ஒரு ஸ்டெப்பு எடுத்து வைக்கிறோம். நானும் எங்கள் வீட்டுக்காரரும் எடுத்து வைக்கிறோம். இவர் இல்லாமல் நான் எங்கேயுமே போக மாட்டேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. இவர் இருந்தால் மட்டும்தான் நான் எங்கே எல்லா இடத்துக்குமே நான் போவேன். இவர் இருக்கிறனால மட்டும்தான் எல்லா இடத்துக்கும் என்னையும் அனுமதிக்கிறார், புரியுதுங்களா? ஸோ படத்தில் நடிக்க போகிறேன்னு சொன்ன உடனே அப்படி இப்படிலாம் கமெண்ட் பண்ணாதீங்க, அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்கன்னா படம் அப்படின்னாவே அந்த மாதிரிலாம் இருக்கும்னு நினைக்கிறீங்க. அதெல்லாம் கிடையாது. நிறைய பேர் நல்ல மனுஷங்களும் இருக்காங்க. நான் பார்த்ததுல நல்ல மனுஷங்கள் மட்டும்தான் இருக்காங்க. நான் போய் 2 நாள் 2 3 4 நாள் முடிஞ்சுச்சு. 4 நாளில் ஒரு ஆளை கூட அந்த மாதிரி நாங்கள் பார்க்கல. நானும் சரி, என் கூட இருக்க லேடிஸும் சரி அந்த மாதிரி பார்க்கல. ஸோ நிறைய பேர் நல்லவங்களும் இருக்காங்க இந்த உலகத்தில்.
உங்களோட மனசுக்குள்ள வந்து உங்களோட மைண்டில் நீங்களே ஃபிட் பண்ணிட்டீங்க படம் அப்படின்னாவே இந்த மாதிரி தான் அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது. நிறைய நல்ல உள்ளவங்களும் இருக்காங்க. என்னங்க
கண்டிப்பாக.
சரி, வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த வீடியோ வந்து நான் அந்த திண்டுக்கலுக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் நானும் கருவாவும் இன்ட்ரோ வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். எங்களோட ஃபேஸை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், டல்னஸ் இருக்கிறத பார்த்தாவே நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிருப்பீங்க. கருவா வந்து சரி டயர்டு. ஏன்னா நேற்று நைட்டு ஃபுல்லாகவே ட்ராவல் பண்ணிவிட்டு அங்கேருந்து வந்தோம். திருப்பி நம்ம ரெஸ்ட் எடுக்காமல் காலை ஒரு 5 மணி நேரம் தூங்கியிருப்போம். தூங்கி இருந்துட்டு காலையில் எழுந்திரிச்சிட்டு இன்னொரு இடத்துக்கு போயிட்டு திருப்பி நம்ம தம்பியை கூட்டிகிட்டு துணி எடுக்கிறதுக்காக போகிறோம். போயிடலாம்.
யோசிச்சு
ஏஜி போ. புரியணும்
யோசிச்சதுக்கு புது ட்ரெஸ்ஸு பிறந்த நாளுக்கு.
வந்து வச்சு விளாண்டுட்டு இருக்கேன்.
அதான் எங்கே இருக்கு?
விளையாட்டு ஜாமான் சாக்குக்குள்ளே போட்டு வச்சிருக்கேன்.
அடிக்கிற அடியை போகிறது.
உங்களுக்கு நானா சரி பார்க்கிறேன்.
சரி, அடிக்காத.
சரி பார்க்கணும் இல்லை.
காரா
பாரு.
மாடு வாங்கிக்கிறியா?
இதா இது போதுமா?
அப்புறம் வாரம் வாங்கிப்பா.
ஏன் குட்டி மாப்பிள்ளை விளாட்றதுரா? ஏன்டா
வாங்கிட்டோம், கிளம்பியாச்சு. வீட்டுக்கு வந்துட்டோம். ஜி செருப்பை கழட்டு, செருப்பை கழட்டிட்டு போகல. ம், செருப்பை கழட்டிட்டு போனேன். ம், இந்த செருப்பை கழட்டு.
2 மணி ஆகுது.
நம்ம வந்து தம்பிக்கு வந்து துணி எடுத்துட்டு வந்துட்டோம். இப்போதான் வந்தோம். தம்பிக்கு வந்து நம்ம இன்னைக்கு தம்பியை விட்டுட்டு மதுரை போகிறனால விளையாடு ஜாமான் வாங்கி கொடுத்து.
பானி
ஆ சரி, நீ தான்
பானி அடிப்பா. ஒரு என்னது?
யானை, அதனால சிங்கம், மான்.
யானை. இது இது யோகி வந்துடுச்சு.
சரி விளையாடு. அதனால தம்பிக்கு வந்து விளையாடு ஜாமான் வாங்கி கொடுத்துட்டு, தம்பியோட பிறந்த நாளுக்கு வீட்டில் இருக்க முடியாது இல்லையா, அதனால தம்பிக்கு வந்து ட்ரெஸ் எடுத்துட்டு வந்தோம்.
யானை. ஒரு என்னது?
சரி விளையாடு, அம்மா வீடியோ எடுத்துட்டு இருக்கேன், தான் பேசக்கூடாது.
ஒரு என்னதுப்பா?
ஒட்டகம், மான், மான்.
அது மான் இல்லையா, ஆடியா?
ஒத்தவங்க.
இதுதான் மானு.
ஆ சரி, ரைட்டு.
தம்பிக்கு வந்து சரி தம்பி அமைதியாரு, அம்மா வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
ஒத்தவங்க. ஒத்தவங்க.
தம்பிக்கு வந்து இந்த ட்ரெஸ் தான் எடுத்திருக்கோம். உள்ள வந்து பனியன் கிளாத் மாதிரி கொடுத்துருக்காங்க. வெளியே வந்து ஜீன்ஸும் இல்லாமல் காட்டனும் இல்லாமல் அது ஒரு மாதிரி கிளாத்து. இந்த கிளாத் தான் எடுத்திருக்கோம்.
யானை காட்டுறது.
பேண்ட் வந்து ஜீன்ஸ் தானுங்க, ஜீன்ஸாக காட்டனா?
இது இது
ஆ ஜீன்ஸ் பேண்ட் வந்து பிளாக் கலர்
ஜீன்ஸு.
ஒரு காண்டு கத்தும்.
ஜீன்ஸு. இதோட ரேட்டு வந்து 1750 ரூபா.
இது காட்டுக்குள்ள கத்தும்.
டிஸ்கவுண்ட் போக 1000 ரூபா.
இது
தம்பிக்கு வந்து இந்த ட்ரெஸ் வந்து எடுத்தோம். ஸ்நாக்ஸ் வந்து ஆயா வந்து வாங்கி கொடுக்க சொன்னாங்க.
இது இங்கு கத்தும்.
ஏன்னா கடைகளுக்கே ஓடிடுறாங்க. யோசித்தே எந்திரிச்சு வெளியே போய் விளையாடு ஓடு. ஏன்னா பசங்க வந்து கடைகளுக்கே ஓடிடுறாங்க அப்படின்னு சொல்லி ஆயா சொன்னாங்க. ஸ்நாக்ஸ் வாங்கணும்னு நினச்சோம், மறந்தே போயிட்டோம். இப்போ நம்ம இன்னைக்கு ஈவினிங் நம்ம வந்து கிளம்பிடுவோம். போகும்போது அண்ணியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் போவோம். வீட்டுக்கு சப்போஸ் யாராச்சும் வர்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அவங்கள்ட்ட ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். என்ன நடக்குதோ தெரியல. அதுக்கடுத்து நம்ம இன்னொரு இடத்துக்கும் போயிருந்தோம். எங்கே அப்படின்னா ராஜஸ்தான் எக்ஸ்போன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அதுக்கு நம்ம வந்து போயிருந்தோம். அங்கே போயிட்டும் தம்பிக்கு வந்து ரஃபீஸ்க்கு போட்டுக்கிறதுக்கு வந்து ட்ரெஸ் இல்லை. இந்த மாதிரி திண்டுக்கலுக்கு அப்புறம் எங்கிட்டாச்சும் போனோம் அப்படின்னா அவனுக்கு போட்டுக்கிறதுக்கு துணியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒன்று எடுத்தோம். அதுக்கடுத்து என் மருமையனுக்கு ஒன்று கிளிக்கிளிப்பு எடுத்தேன். இன்னும் அவங்க டிஸ்சார்ஜ் ஆகி வரல. எங்கள் அண்ணி வீடு வந்து இன்னும் டிஸ்சார்ஜ் ஆகி வரல. தம்பிக்காக இது வந்து எடுத்தேன். இது தம்பிக்கு, குட்டி தம்பி. மச்சானுக்கு இது எடுக்கக்கூடாது. ஏய் இது மச்சானுக்கு, மச்சானுக்கு.
அக்கது குக்குடி இருக்கு கவாச்சி குடி
ம் சரி. ம்
ஒரு பாமா.
அதுக்கடுத்து சரிம்மா.
ஆமா.
அதுக்கடுத்து இந்த டவுசரு, இது வந்து 50 ரூபான்னு சொல்லி ரெண்டு எடுத்தேன். குவாலிட்டி சூப்பராக இருக்குது, அதனால ரெண்டு எடுத்தேன்.
ஒரு ஒரு
ரெண்டு டவுசர் எடுத்தேன். அதுக்கடுத்து இந்த பனியன் கிளாத் வந்து 80 ரூபா.
இரு இட்டு
இந்த ஒரு பனியன் 80 ரூபா, ஒரு டவுசர் 50 ரூபான்னு சொல்லிட்டு எடுத்தேன்.
ஒரு
மொத்தம் 340 ரூபாய்க்கு எடுத்தோம்.
யானை இருக்குது இருக்குது.
அதுக்கடுத்து இந்த ஒரு கிளாத்,
யானை
அதுக்கடுத்து இந்த ஒரு கிளாத்து.
வானை கிண்டும்.
இந்த 3 பனியன் எடுத்தேன், 2 டவுசர் எடுத்தோம். இங்கே ராஜஸ்தான் எக்ஸ்போவில் வந்து எடுத்தோம்.
விக்கி.
சூப்பராக இருந்துச்சு. ட்ரெஸ்ஸுமே யுஜி
உங்க போட்டு.
குவாலிட்டியும் நல்லா இருக்குது. ரெண்டாவது ரேட்டும் கொஞ்சம் கம்மியாக பண்ண மாதிரி தான் இருந்தது. அதனால எடுத்துகிட்டு வந்தேன். தம்பியோட பிறந்தநாளுக்கு இந்த வருஷம் இருக்க மாட்டோம், ரொம்ப ஃபீலிங்ஸாக இருக்குது. ரெண்டாவது நம்ம கஷ்டப்பட்டால் தானே நம்ம பிள்ளைங்க நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியதான்.
கிண்டும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம்.
ஊமா
இந்த vlog உங்களுக்கு யுஜி அமைதியா இருமா.
யானமா ஊமா யானமா யானமா
ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
யோஜி ஒரு நிமிஷம் பேசாமல் இரு.
யானமா. ஆ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
இது காற்று வச்சு இது அது கிண்டும்.
அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம்.
அது ஒரு அண்ணா அது.
அது வரைக்கும் பாய்.